குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய மாசி மாதம் துலா ராசி துலா லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக பார்த்துடலாம். துலா ராசிக்கு இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி சூரியன் இணைவு, ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு ஏழுல குரு பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல சூரியன் உங்க ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி, லாபஸ்தானத்திற்கு அதிபதி, உங்க ராசிக்கு நான்காம் பாவத்தில் இருந்தார். இந்த மாதம் முழுக்க உங்க ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் அவர் இருக்க போறார். அதாவது மாசி மாதம் ஒன்னாம் தேதியே உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடமான கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். இந்த மாதம் முழுக்க சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் தான் இருக்கு. இரண்டாவதா மாசி மாதம் ஏழாம் தேதி உங்க ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அங்கே ஒரு பதினாறு நாட்கள் இருக்கிறார் புதன் பகவான். அதாவது மாசி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கார். பின்பு மறுபடியும் உங்க ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடமான மீன ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசியில புதன் நீசமாகிறார். புதன் நீசமாகிறதுனால என்னென்ன விஷயங்கள், புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரெண்டாவதா ரொம்ப முக்கியமான கிரகம், உங்க ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிர பகவான். சுக்கிரன் தான் உங்க ராசிக்கு அதிபதியே. அவர் உங்க ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கார். மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். மாசி இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ இந்த மாதத்துல சூரியன் ஐந்தாம் இடத்துலையும், சுக்கிரன் நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துலையும், புதன் நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடம், இப்படி இந்த மூன்று பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம்.
ரைட், முதல்ல இது கோச்சாரம் தானே சார், இது எல்லா விதத்துலையும் நன்மைகளை செய்கிற மாதிரியோ இல்லை எல்லா விதத்துலையும் சரியான பலனை துல்லியமான பலனை தருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தருவதில் மாற்றம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, கோச்சாரமும் தசாபுத்தியும் இணைந்தால் தான் உங்களுக்கு உண்டான வாழ்வியல் மாற்றங்களே நடக்கும். சின்ன சின்ன அசைவுகள் கூட கோச்சாரமும் தசாபுத்தியும் சம்மந்தப்படணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ஜோதிட சாஸ்திரத்திலே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கோச்சாரம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட வேண்டும். என்ன உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக நீங்கள் அனுபவிப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதில் சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களால் அதை நோட்டீஸ் பண்ண முடியும், பெரிதான மாற்றங்களை உங்களால் பார்க்க முடியாது. அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் பலன் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதுவும் இல்லாமல் இந்த சின்ன சின்ன கோச்சார நிகழ்வுகளை வச்சுட்டு சில விஷயங்களை சொல்கிறோம் இல்லைங்களா, எல்லா சம்பவங்களையும் ஒரே வீடியோ பதிவில் சொல்லவும் முடியாது, எல்லா சம்பவங்களையும் சொல்ல முடியாது. சரிங்களா? அப்படி ஒரு ஒரு ராசிக்கு எல்லா சம்பவங்களையும் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமோ நாலு மணி நேரமோ ஒரு ராசிக்கே பேச வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு சூழல் இருக்கிறதுனால மேக்சிமம் எதெல்லாம் முக்கியமான விஷயங்களோ அதையெல்லாம் ஃபில்டர் பண்ணி இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். சரியா? இப்போ அடுத்ததாக நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். என்னென்னா, முதல்ல சூரியனுடைய பயிற்சியினால் என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு யோகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஐந்தாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது யோகம். இந்த ஐந்தாம் அதிபதியான சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதும் நல்லது. இப்போ ஐந்து இரண்டு பதினொன்று இந்த பாவ இணைவுகள் இருப்பது பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத எந்த மாற்றமும் இல்லை. போதாக்குறைக்கு ரெண்டாம் அதிபதி பலமாக இருக்கிறார், உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கிறார். இப்போ பொருளாதார ரீதியான எந்த தடுமாற்றங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சூழலை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்துடும். ரெண்டாவதாக குழந்தைங்க படிப்பில் மட்டும் கொஞ்சம் முன்பின் பிசங்குகள்லாம் இருக்கும். அது அடிப்படை கல்வி படிக்கக்கூடிய ஒரு ஏழாட்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்பில் தாமதம் மந்தத்தன்மை இருக்கிறதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி. நினைத்த காரியத்தை நினைத்தபடி நிறைவேற்றி தரக்கூடிய ஒரே கிரகம் உங்கள் லக்னத்திற்கு ராசிக்கு சூரிய பகவான் தான். இந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல மேலதிகாரிகள் மூலமாக நல்ல ஒரு ஆதரவும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. மனதிற்கு பிடித்த விஷயங்களை எந்தவித தயக்கமும் இல்லாமல் எந்தவித சங்கடமும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆனால் தந்தைக்கும் மகனுக்கும் அல்லது மூத்த சகோதரத்துக்கும் ஜாதகருக்கும் இடையாக சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும். அதாவது மூத்த சகோதரத்துக்கு கூட உங்களுக்கு கருத்து மோதல் வரும், சித்தப்பா அப்படிங்கிற உறவு, பாலிய நண்பர்கள் மூலமாகவும் அந்த சங்கடங்கள் சலிப்புகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அத்தனையும் தாண்டி இந்த மாதம் மனசுக்கு பிடிச்சதை செஞ்சிருவீங்க. நினச்ச காரியம் நினச்சபடி ஈடேறுறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தாலோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் எந்த கிரகம் இன்னும் தசாபுத்தி நடத்தினாலும் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிறைய பேர் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. ஆண் வாரிசு இல்லை, அதுக்காக என்ன பண்ணலாம், நிறைய டாக்டர்ஸ் பார்த்துருப்பீங்க, இன்னும் கிடைக்காம இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஆண் வாரிசு கிடைப்பதற்கான, குலம் தலைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தர்றார். சூரியனுடைய தசாபுத்தி அந்தரம் ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஆண் வாரிசு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியான உங்களுக்கு மருத்துவமும் கிடைக்கும். உடல் நலம் குன்றி இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கும் பாருங்க, இந்த காலகட்டம் சரியான மருத்துவரும் சரியான மருத்துவ முறையும் உங்களுக்கு கிடைக்கும். மருந்துகளை அதிகமாக வாங்கி குவிக்கக்கூடிய காலகட்டம். ஒரு மாதத்துக்கு வாங்க சொன்னால் ரெண்டு மாதத்துக்கு வாங்கிட்டு வந்துடும், சீப்பாக கிடைக்குதுன்னு வாங்கிட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லுது. சில நபர்களுக்கு கை கால் மூட்டு வலிகள் வருவதற்கு சூழல்களை சொல்லுவது. சில பேருக்கு கண்கள், முதுகெலும்பு, தலை சம்பந்தமான தொந்தரவுகள் கொஞ்சம் வந்துட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. பெருசாக பயப்பட வேண்டாம், அது இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் சிவியராக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்படி அப்படியே உங்களுக்கு அப்படியே மாறிடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்குது. ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய திட்டங்களை, உங்களுடைய சிந்தனைகளை, உங்களுடைய செயல்பாட்டை மறைக்க முடியாதுங்க. இது அதுதான் ஒரு பெரிய மைனஸ். சூரியன் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால மனசுக்குள்ளே என்ன இருக்குதோ அதை வெளியில் இருக்கிறவங்களே கண்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு டைரெக்டாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மனசில் நினைக்கிறத அவங்க ஈஸியாக அப்சர்வ் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய முகபாவனைகள் காட்டி கொடுத்துரும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். குழந்தைகளினுடைய வளர்ச்சியை கண் முன்னாடி உங்களால் பார்க்க முடியும். இதே போல் உங்களுடைய குழந்தைக்கு திருமண வயது இருந்தது அப்படின்னா, இன்னும் வரன் அமையாமல் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா, உங்களுடைய சுயஜாதத்தில் சூரியனுடைய தசாபுத்தியம் அந்தரங்கள் இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு வரன் அமைவதற்குண்டான ஒரு பாதை தென்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். குழந்தைக்கு வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும். அந்த மாதிரி வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு உண்டான சூழல்கள் அமையும் உங்களுடைய குழந்தைகளுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. ஒரு நல்ல விஷயம்தான். குழந்தை பிறப்பு வேணும், ஆண் வாரிசு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழல். செய்யறதுனால உங்களுக்கு நன்மையை தவிர தீமை கிடையாது அப்படிங்கிறது அந்த சூரியன் பயங்கரமாக எடுத்து சொல்கிறார். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சூழல் இருக்குது. ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்குது. காலபுருஷனுக்கு ஐந்துல சூரியன் ஆட்சி பலம். இதே போல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வரும்போது அவர் முழுக்க பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு. லாபம், வெற்றி, காரிய சித்தி இப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். என்ன பிளான் பண்ணுறீங்க அது உங்களுக்கு நடக்கும். இல்லை நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போது இதை இன்னும் நல்லபடியாக நடத்திக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும்? சின்ன சின்ன தடங்கல்கள் வந்துட்டு இருக்குது, அதையும் மீறி வருது. எங்களோட உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த தொந்தரவுகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா, தினமும் சூரிய நமஸ்காரம் செய்கிறது. சூரியன் உதிக்கும் போது நீங்கள் எந்திரிச்சு பல்லுகள் எல்லாம் விளக்கி முடிஞ்சால் குளிச்சுட்டு தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு அப்படியே உங்களை அப்படியே சேஞ்ச் பண்ணுறக்கூடிய வேலையை அதை செஞ்சிடும். கண்டிப்பாக நடக்கும். தினமும் எந்திரிக்கணும், குளிக்கணும், கைகால் முகம் கிளம்பணும், சுத்தமாயிட்டு சூரிய நமஸ்காரம். நீங்கள் ரெடியானது ரெடியாகும்போது சூரியன் உதயமாகணும். அந்த மாதிரி பார்த்து ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் உங்களுடைய எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஒரு ஆறு மணிக்குள்ளே குளிச்சுட்டு வந்துடணும். சூரிய உதயமாகும்போது சூரியன் நமஸ்காரம் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் நல்ல நல்ல லெவல், நல்ல வெற்றி இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு, மாற்றம் இல்லை அதில். ஸோ இப்படியாக நல்ல விஷயங்களை அந்த சூரியன் உங்களுக்கு தந்துட்டு போகிறாரு. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். புதன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இந்த மாத துவக்கத்தில் இருக்கார். மாசி மாதம் ஏழாம் தேதி வரைக்கும், அதாவது முதல் ஏழு நாட்கள் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். பிரிந்த தாய் தந்தையர் இணையக்கூடிய ஒரு சூழல், தாய் தந்தையருக்கு உண்டான நல்ல புரிதல் ஏற்படும். ஸோ வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வெளியில் போவாங்க, கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. இல்லை வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், ஜீவனத்துக்காக வெளியே இருக்கக்கூடிய நபர்கள் சொந்த ஊரை தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு சூழலையும் ஏற்படுத்துது. வீட்டுக்குள்ளே தெய்வ நடமாட்டம் இருக்கிறத கூட உணர முடியும் இந்த காலகட்டம். வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் நடக்கிறதோ, ஒரு கோவில் பிரசாதங்கள் வர்றதோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ இதெல்லாமே நல்ல விஷயமா இருக்குது. வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் செலவுகள் வரும். வாகனத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரும். அந்த குறைபாடுகளை சரி செய்துக்கிறதுக்காக சில செலவுகளும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சில நேரங்களில் புதுசாக வண்டி வாங்கின வாங்கினா எதுக்கு சும்மா அதை போட்டு ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறது, புதுசாக ஒன்று வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் வரும். அதுக்காக செயல்படுத்துவோம், அந்த சிந்தனையை செயல்படுத்தவும் செய்வீங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் லைட்டாக வந்துட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழல் சொல்லுது. தாயாருக்கு மருத்துவ செலவுகளும் இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டு தாயார் குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. மதில் மேல் பூனை மாதிரி ஒரு முடிவை எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத சொல்லி குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை தென்படும். அப்படி மந்தத்தன்மை இருந்தாலும் அடுத்தது ஃபர்தராக நம்ம மூவ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான என்ன வேலையோ அதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே சூழல்கள் எல்லாமே அமைஞ்சிரும். ஆனால் என்ன சூழல்கள் அமைஞ்சாலும் நம்ம அதை அந்த சூழலை சரியாக பயன்படுத்திக்க முடியாத ஒரு மனநிலையில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். கடந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமாக துளாராசி பட்ட அடியெல்லாம் பயங்கரமான வலி வேதனையோடு இருந்துட்டு இருந்தீங்க. இப்போ எல்லாமே மாறிடுச்சு. இன்னும் நல்லா மாறுறதுக்கு உண்டான சூழல்களை சொல்கிறது. ஏன்னா அந்த புதன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறதும் நல்லது தான். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அதாவது மாசி மாதம் ஏழாம் தேதி பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த புதன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால மனசுக்குள்ள புது தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அங்கே ஒரு பதினாறு நாட்கள் இருப்பார். ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருப்பார். மனசுக்குள்ள ஒரு புது உத்வேகம், தன்னம்பிக்கை பிறப்பதற்குண்டான ஒரு அற்புதமான காலம். புது புது திட்டங்கள், அதை நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டம் கிடைக்கும். என்னென்னா இங்கே தொழில் ரீதியாக யாரை முழுசாக நம்புறீங்களோ அவர்கள் சின்னதாக ஒரு சில ஏமாற்றங்களை செஞ்சுருவாங்க. உங்களை வளர விடாமல் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில நுட்பமான வேலைகளை செய்வாங்க. அதனால் சில அலைச்சல்கள் உங்களுக்கு உண்டாகும், அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி துலாம் நிறைய பிளான் பண்ணுச்சு. அந்த பிளானிங் எல்லாமே செயல்படுத்த முடியாமல் போயிட்டு இருந்தது. இப்போ உங்களுடைய பிளான் சூப்பரான பிளான் எடுப்பீங்க, அதை செயல்படுத்தவும் செய்வீங்க. உங்களோட திட்டம் செயலுக்கு வரும் மாதமாக இந்த மாதம் காட்டப்படுகிறது. முக்கியமாக அந்த பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவதாக அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடத்துல அந்த புதன் நீசம், ஆல்ரெடி அங்கே ராகு இருக்கு. எதிரிகளை தோக்கடிச்சிடலாம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் தகுதி குறைவான, சம்பளம் குறைவான வேலை கிடைப்பதற்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வெளியூர் வெளிமாநிலம் போய் போகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் மாத இறுதியில். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, முக்கியமான சில விஷயங்கள், முக்கியமான சில மாற்றங்களை செய்யணும் அப்படின்னா அந்த பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே சில வேலைகளை செய்துடுங்க. அது ரொம்ப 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 பர்ஃபெக்டான டைமிங்காக இருக்குது. உங்களுடைய முக்கியமான வளர்ச்சிக்கு உண்டான மாற்றங்களை செய்கிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான சூழல் அது. புதன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா புதன் நீச்சமாயிடுவார். அப்போது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சற்று தகுதி குறைவாக கிடைப்பது போல ஒரு சூழல் தோன்றும். நீங்கள் நினச்சது ஒன்றா இருக்கும், நடக்கிறது அதை விட கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக நடக்கிறது மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லுது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். உங்களுடைய லக்னத்துக்கு நான்காம் இடத்துல இருக்கார். மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் இருக்கார். அதாவது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாள் இருபத்தஞ்சு நாள் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அங்கே திக்பலம் அடைகிறாரு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். டைட்டிலே சுக்கிரனால் கிடைக்கும் யோகங்கள்னு சொல்லியிருப்பார். சுக்கிரன் அப்படி ஒரு யோகத்தை கொடுப்பார். வீடு, நிலம், சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்த்துக்க முடியுங்க. என்ன பிரச்சனையாலும் அதுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. பெண்களினுடைய உதவி பூரணமாக கிடைக்க போகுது. உடல் சம் உடல் ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துட்டு போகும். அதையெல்லாம் பெருசாக பொருட்படுத்தாதீங்க. அது உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிடும், அதில் மாற்றம் இல்லை. உடல் ரீதியாக சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் சேஞ்சஸ் ஆகிடும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. சில நபர்களுக்கு மட்டும் யூரின் சம்பந்தமான விஷயங்கள் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. அது வயது முதிர்ச்சியை பொறுத்து முன்பின் மாறுவது மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
நிலம், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். புதுசாக கார் வாங்குவீங்க அல்லது டூ வீலர் வாங்குவீங்க, வீட்டை மராமத்து பணி செய்வீங்க, வீட்டில் அழகுபடுத்தக்கூடிய விஷயங்களை செய்வீங்க, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, என்னென்னவெல்லாம் ஆடம்பர பொருட்கள் இருக்குதோ எல்லாம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழல் அந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார். அது கடனில் தான் வாங்குவீங்க. கடன் கொஞ்சம் இருக்கும், அதனால அந்த கடன் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், வாங்குவீங்க. அது சுபமான கடனாகவே உங்களுக்கு மாறும் அப்படிங்கிறது. என்ன இங்கே ஒரே ஒரு மைனஸ் என்ன, சுக்கிரன் நான்காம் இடத்துல திக்பலம் அடைகிறது. துளாராசி துளாலக்ன நண்பர்கள் தாயாரினுடைய உடல் நலால பாதிக்கும். தாயாருக்கு அதீத மன அழுத்தத்தையும் மன குழப்பத்தையும் தரும். இது மட்டும் அங்கே நெகட்டிவாக இருக்குது. மற்றபடி நீங்கள் உங்களுடைய சுகதுக்கங்கள் சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு தேவையான எல்லா விதமான விஷயங்களையும் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகளுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. வேறு யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து காட்டிக்குவீங்க. அது உங்களுக்கு வேணும், தேவை, அவசியம், அதை செய்யும் செய்யவும் செய்வீங்க, செய்தும் முடிச்சுடுவீங்க. அப்போது இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு இந்த மாதம் கொஞ்சம் துளாராசி துளாலக்ன நண்பர்கள் சுயநலவாதிகளோ அப்படிங்கிற ஒரு மனக்கண்ணோட்டம் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு வர்றதுக்கு உண்டான சூழலை சொல்லுது. அதையெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. என்ன காரணம் அப்படின்னா, இது உங்களுக்கான நேரம். உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய தேவைகளுக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதை நம்ம பயன்படுத்திக்க தான் பார்க்கணும். இன்றைக்கி நாலு பேர் ஒரு விஷயமா பேசுவாங்க, நாளைக்கு நீங்கள் இன்னும் வேறு நன்மைகளை மற்றவங்களுக்காக சில விஷயங்களை செய்யும்போது அது அப்படியே அந்த பேச்சுவார்த்தை மாறும். இப்போ மற்றவங்களுக்காக நீங்கள் யோசிக்காமல் உங்களுக்காக நீங்கள் யோசிங்க. இந்த மாதம் உங்களுக்கான மாதமாக மாறும் அப்படிங்கிறத சொல்கிறோம். கடைசியாக செவ்வாய். செவ்வாய் இந்த ராசிக்கு ரெண்டு ஏழுக்கு அதிபதி, ராசிக்கு நான்காம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். செவ்வாய் உச்சமாயாச்சு. பொருளாதார ரீதியான எந்த தடை தாமதங்களும் இல்லை. வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் சக்கையாக சம்பாதிக்க போகிறீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் மாற்றம் ஏற்படும். படிக்கக்கூடிய குழந்தைகளுமே வந்து படிப்பில் அவ்வளவு ஆர்வமும் அவ்வளவு நேர்த்தியும் அப்படியே ஸ்கெட்ச் போட்ட மாதிரி சில விஷயங்களை செய்வீங்க. படிப்புடன் சேர்த்து விளையாட்டிலும் ஆர்வம் இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது காட்டப்படுகிறது. அப்போ செவ்வாய் நான்காம் பாவத்தில் இருக்கிறதுனால உறவுகள் கூடி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். கணவன் மனைவியிடையே என்ன பிரி பிரிவினைகள் இருந்தாலும் சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால ரெண்டு பேரும் கூடிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தை இது சொல்லுது. அதே போல் அதே போல் மனைவியின் பேர்லேயோ அல்லது கணவனின் பேர்லேயோ வாழ்க்கை துணையின் பேரில் வண்டி வாகனமோ சொத்தோ வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிறத சொல்லுது. அவங்களுக்கு இருந்து வந்த உடல் தொந்தரவுகளும் நீங்கும். வாழ்க்கை துணை புதியதாக தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும். புதிய தொழில் தொடங்கணும்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கை துணை உங்ககிட்ட பேசுறதுக்குண்டான ஒரு சூழல்களையும் இது ஏற்படுத்தி தருகிறது. அங்கே சுக்கிரனோட செவ்வாயும் இணைவு இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஹார்மோன் தூண்டக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது.
சரியாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் எதிர்பாலினத்திடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டம் எப்படி சொல்கிறது இதைய, இந்த காலகட்டம் நம்மளுக்கு அவசியம் இல்லாத நபர்கள், அவசியம் இல்லாத தொடர்புகள் வருவதற்குண்டான சூழல்களையும் சொல்லுது எதிர்பாலினத்திடம். நம்மகிட்ட வேறு ஏதோ ஒன்று எதிர்பார்த்து நம்மகிட்ட பழகிறதுக்கு வருவாங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கான நேரம் அப்படின்னு சொல்லி போட்டு தவறான விஷயங்களுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எச்சரிக்கையாக அதை சொல்கிறேன். மற்றபடி எல்லாமே சுபமாக முடியுது. குருவினுடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால, ஆறுக்குடையவர் ஏழாம் பாவத்தில் இருக்கார் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் முன்பின் இருந்தாலும் அது சரி செய்யக்கூடிய மாதமாக தான் அது இருக்குது. இருந்தாலும் ஏழாம் இடத்துல குரு இருந்து குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால எல்லா அனைத்துமே உங்களுக்கு சுமூகமாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சந்தேகம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தவிர்த்துக்குங்க. ராகுகேது ஆறாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ராகுகேது உங்களுக்கு தன் தந்த அத்தனை விஷயங்களுக்கு உண்டான பாதிப்புகளும் நீங்கள் போகுது. எதிர்ப்புகளை ஜெயிப்பீங்க. வேலையில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும் உங்களால். நிறைய பாசிட்டிவ் சொல்லியிருக்கோம், நிறைய நெகட்டிவ்னு சொல்லியிருக்கோம். பாசிட்டிவ் நிறைய இருக்குது, நெகட்டிவ் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துருக்கோம். அப்போ நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்யணும். இந்த மாத துவக்கத்திலையும் பண்ணணும். மேலும் நீங்கள் பிறந்த கிழமை என்றும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்றும் பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு வருவது நல்லது. பெருமாளுக்கு நெய் தீபம் போடுங்க. முடிஞ்சால் இனிப்பு பால் பாயாசம் செய்து பெருமாளுக்கு படைத்து அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். துளாராசி துலாலக்ன நண்பர்கள் அனைவரும் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ந்த புகழை பெற்று பல்லாண்டு வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்கள், நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.